ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைக்கி நம்ம எம்வி vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறதுங்க சூப்பரான ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் தான் பார்க்குறோங்க. மாவு இல்லையா, அரை இட்லி மாவு இல்லை, தோசை மாவு இல்லைன்னா யோசிக்கவே வேண்டாங்க. உடனே வீட்டில் இருக்க பொருளை வச்சு இந்த மாதிரி ஒரு ஊத்தப்பம் செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், அதே சமயம் நல்லா ஃபுல்ஃபில்லாகவும் இருக்கும். எப்படி என்ன போட்டு செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ஒரு பேன் எடுத்து வச்சாச்சுங்க. அதில் வந்து நல்லா ஒரு கப்பு ஃபுல்லாக ஓட்ஸுங்க. நான் என்ன ஓட்ஸ் எடுத்திருக்கேன்னா சஃபலா ஓட்ஸுங்க. இந்த சஃபலா ஓட்ஸு நல்லா ஒரு கப்பு எடுத்து அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸு வறுத்தெடுங்க. நல்லா பொறுமையாக, கருகவும் விடக்கூடாதுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸு நல்லா பொறுமையாக வறுத்து எடுத்துடலாங்க. அதை வறுத்து எடுத்ததும் அது வந்து ஒரு டேஸ்ட்லெஸ் மாதிரி தான் நம்மளுக்கு தெரியும். ஆனால் இது வந்து ஹை ஃபைபர் உள்ளதுங்க, நல்லா நார்ச்சத்து அதிகமாக உள்ளது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க ரெகுலராக எடுத்துக்கக்கூடிய ஒன்று தான். பாருங்கள், இப்போ நல்லா சூடேறிடுச்சுங்க. போதும். இதை எடுத்து ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடராக்கி எடுத்துருங்க. நைஸாக மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மிக்சியில் போட்டு நல்லா பவுடராக்கி எடுத்து ஒரு பவுலில் கொட்டிக்கிங்க. கொட்டிட்டு ஒரு கப்பு நம்ம ஓட்ஸ் எடுத்தோம் இல்லைங்களா, அதுக்கு அரை கப்பு ரவாங்க. வறுத்த ரவா, வறுக்காத ரவா, எந்த ரவா வேணாலும் எடுத்துக்கலாம். அரை கப்பு. அதே அரை கப்பு வந்து அரிசி மாவுங்க. வீட்டில் இடியாப்ப மாவு இருந்தாலும் அதே எடுத்துக்கலாம் நீங்கள். அரை கப்பு அரிசி மாவு. இதை மூணையும் கலந்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. உப்பு போட்டுட்டு ஒரு கால் கப்பு வந்து தயிர் ஊற்றிக்கிங்க. நல்லா புளிச்ச தயிராகவே இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா நம்ம உடனே ஊற்றுறது தோசை நல்லா இருக்குங்க. அதனால் ஒரு கால் கப்பு தயிர் ஊற்றிக்கிங்க. அதையும் ஊற்றிட்டு நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து ஊற்றிருக்கேன், அந்த லம்ஸ் எல்லாம் இல்லாமல். இதை வந்து இப்போ கலக்கிறதுக்கு தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கலந்துருங்க. கலந்து இந்த அளவுக்கு இருக்கணுங்க. இந்த அளவுக்கு இருக்கும்போது இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுருங்க. இந்த ரவா வந்து ஊறணும், அதுக்காக மட்டும் ஒரு பத்து நிமிஷம் மூடி வைங்க. மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்ப்போங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவு கெட்டியாக இருக்குது பாருங்கள். பத்து நிமிஷம் கழித்து எடுத்தால் இந்த அளவு கெட்டியாக இருக்குது. இது தோசை ஊற்ற முடியாது. அதனால் இன்னும் நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்குங்க. அப்போ வந்து கொஞ்சோண்டு ஒரு கால் ஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா போட்டுக்குங்க. நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காக ஒரு பேக்கிங் சோடா ஒரு கால் ஸ்பூன் போட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்லா கலந்து எடுத்துருங்க. எடுத்துட்டு தோசைக்கல்லில் ஊற்றி எடுக்க வேண்டியது தாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க, உடம்புக்கும் நல்லது, ஹெல்த்தியானது ஓட்ஸு. அதே சமயம் நம்ம இன்னும் இதோட சில பொருளெல்லாம் சேர்க்குறோம் பாருங்களேன். நல்லா துருவி வச்ச கேரட்டு, நறுக்கி வச்ச வெங்காயம்லாம் எடுத்துக்குங்க. பாருங்கள், இப்போ தோசையாக நீங்கள் மெலிசாக வேணாலும் ஊற்றி எடுத்துக்கலாங்க. நான் வந்து என்ன பண்ணிட்டேன், ஊத்தப்பம் மாதிரி போட்டு நிறையா கேரட்டும் வெங்காயமும் போட்டு கொடுத்துர்லான்னு சொல்லி போட்டிருக்கேன் பாருங்கள். நல்லா கேரட்டை சின்னதாக துருவி எடுத்து நிறையா போட்டுக்கோங்க. எந்த அளவு கேரட் போடணுமோ அந்த அளவு போட்டுட்டு அதுக்கு மேலே வெங்காயமும் போட்டுக்குங்க. போட்டுட்டு கருவேப்பிலை பொடி நான் வச்சுருக்கேன் இல்லைங்களா, அந்த கருவேப்பிலை பொடியும் மேலே எடுத்து போட்டுருங்க.
நல்லா ஒரு அரை ஸ்பூனுக்கு, பெரிய ஸ்பூனில் அரை ஸ்பூன் எடுத்து அப்படியே தூவுன மாதிரி போட்டு சுற்றி எண்ணெய் ஊற்றி அப்படி பரட்டி போட்டு எடுத்துட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதுக்கு கார சட்னி நல்லாயிருக்கும், தக்காளி சட்னி நல்லாயிருக்கும். ஆனால் இன்றைக்கி நான் வச்சுருக்கிறது வந்து மல்லி சட்னிங்க, கொத்தமல்லி சட்னி. இந்த கொத்தமல்லி சட்னியும் நல்லாயிருக்குங்க. வச்சு இந்த மாரி கொடுத்துட்டிங்கன்னா ஒன்று சாப்பிட்டாலும் குழந்தைங்க நல்லா ஃபுல்ஃபில்லாக இருக்குங்க. ஏன்னா நம்ம காய், கருவேப்பிலை இது எல்லாமே சேர்த்துருக்கோம், கொத்தமல்லி எல்லாமே ரொம்ப ஹெல்த்தியானது. மறக்காமல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு காயெல்லாம் சாப்பிட்லன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, சரிங்களா? பாருங்கள், அடுத்தது நம்ம ஒரு சின்ன கோலம் தான் இன்றைக்கி நான் பின் பண்ணியிருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா வாசல் சின்னதாக அந்த ஃப்ளாட்டில் அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சமாக தானே இடம் இருக்கும். அதில் போடுற மாரி ஒம்பது புள்ளி வச்சு ஒன்று வரைக்கும் நேர் புள்ளி வச்சு இந்த விளக்கு தீபத்தன்னைக்கு விளக்கு கோலம் போடுறதுக்காக சின்னதாக போட்டு காமிச்சிருக்கேங்க. அதையும் பார்த்துட்டு நீங்களும் போட்டு பாருங்கள். சின்ன கோலமாக போட்டுக்கலாம், இல்லை சாமி ரூமில் கூட போட்டுக்கலாம். விளக்கு பொருத்துறதுக்கு முன்னாடி கூட போட்டுக்கலாம். தாமரைப்பூவும் விளக்குமா வச்சு போட்டுருக்கேங்க. இதை ஃபுல்லாக பென்சிலில் போட்டு நான் அதேமாரி கலர்லேயும் போட்டு உங்களுக்கு காமிச்சிருக்கேன், ஹைலைட் பண்ணி. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்களும் போட்டு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா பெல் ஐக்கான் வரும், டச் பண்ணால் ஆளுங்கிற ஆப்ஷன் வரும், டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வரும். ஓகே.